நடிகர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்று ஒரு ஆண்டு முடிவதற்குள்ளாகவே 3 கோடி ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக சங்கத்தின் செயலாளர் vishal, தலைவர் nassar ஆகியோர் மீது நடிகரும் பத்திரிகையாளருமான வராகி என்பவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து நடிகர் சங்கம் வராகிக்கு நோட்டீஸ் அனுப்பி நேரில் வந்து விளக்கம் தருமாறு கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் நேரில் சென்றபோது சங்க நிர்வாகிகள் யாரும் இல்லாததால் திரும்பிவிட்டாராம். இது குறித்து வராகி கூறுகையில், இந்த சங்கத்தின் தேர்தலில் vishal அணிக்கு நானும் வாக்களித்தேன். ஆரம்பத்தில் இருந்தே சங்கத்தின் நடவடிக்கைகள் சரியில்லை. முன்பு இருந்த நிர்வாகம் செய்த ஊழலை விட இருமடங்கு இந்த புதிய நிர்வாகம் செய்திருக்கிறது. நட்சத்திர கிரிக்கெட் நடத்த 13 கோடியே சன் டிவிக்கு கொடுத்தது. அதில் இப்போது 7 கோடி தான் இருப்பதாக கணக்கு காட்டுகிறார்கள் vishal தரப்பினர். 3 கோடி கிரிக்கெட் நடத்த செலவாகிவிட்டதாக கூறுகிறார்கள். மீதி 3 கோடிக்கு கணக்கு இல்லை. கேட்டால் மிரட்டுகிறார்கள். இதுவரை சரியான பதில் இல்லை. நான் இது குறித்து சட்ட போராட்டத்தில் இறங்க போகிறேன் என்றார். வராகியின் புகார் குறித்து நடிகர் சங்க தரப்பில் இதுவரை எந்த பதிலும் இல்லை.